எஃப்.ஐ.ஆர் எப்படி சார் லீக் ஆச்சு? இந்தியா முழுவதுமே crime criminal tracking network system CCTNS எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது. ஃபைபர் ஆப்டிக் கேபிள்ல டேட்டா என்ட்ரி பண்ணோடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும். அதுக்கு ஒரு கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு எஸ்பி இருக்கார், இன்ஸ்பெக்டர் இருக்கார். எப்படி அந்த எஃப்.ஐ.ஆர் வெளியே வந்துச்சு? போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர அந்த எஃப்.ஐ.ஆர் யாரும் வெளியே விட முடியும்? எல்லாமே இன்டர்நெட் புரோட்டோகால் ப்ரொடெக்டட். அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாது சிஸ்டத்தை. அது ஒரு எஃப்.ஐ.ஆரா சார்? ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா ஒரு எஃப்.ஐ.ஆர் எழுதுவான். அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா, குற்றம் செஞ்சது இந்த அயோக்கியனானே சந்தேகமா இருக்கு. ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்.ஐ.ஆர் எழுதியிருக்கீங்க. அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது. நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன், ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன், என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் ஒரு எஃப்.ஐ.ஆரா சார்? காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்.ஐ.ஆர் இருக்கீங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு? வெக்கமா இல்லையா? குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு. அந்த எஃப்.ஐ.ஆர் படிச்சு அந்த எஃப்.ஐ.ஆர் கோர்ட்ல நிக்குமா சார்? ஆனா ஆயிரக்கணக்கில் எஃப்.ஐ.ஆர் எழுதி இருக்கு, அல்ல கோர்ட்ல நிக்குமா? அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவிலிருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி, என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்.ஐ.ஆர் டிராஃப்டிங்கா? அந்த எஃப்.ஐ.ஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார்? பொண்ணு பேரு, மொபைல் நம்பர், அப்பா பேரு, ஊரு. வெக்க பண்ணு, வெக்க பண்ணு. திமுக யாராவது மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்களாம்? வெக்கப்படும். பொண்ணு ஊரு, அப்பா, அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்களே. 7 தலைமுறைக்கு ஒரு அடையாள ஒரு இதை கொடுத்துருக்கீங்களா? கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா? மனுஷங்களையா நீங்களா? அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கிறா, 3 மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா, இந்த Annamalai திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவரம் வெடிச்சு. வெக்க பண்ணையா நீங்களா மினிஸ்டரா இருக்கிற? வெக்கப்பண். இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கு. வெக்கப்படணும், வெக்கப்படணும். திமுக இருந்தா நான் சொல்லையா, திமுக பொறுப்புல அவன் இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் அவனை செக் பண்ணல. அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனாலதான் அவன் தைரியமா வெளியே வந்தான். அவன் தைரியமா வெளியே வந்து அந்த எஃப்.ஐ.ஆர் படிச்சா ரத்தம் கொதிக்கல நமக்கு, ரத்தம் கொதிக்கல. என்ன எஃப்.ஐ.ஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க? என்ன எஃப்.ஐ.ஆர் டிராஃப்ட் பண்ணி கேட்டா வடக்கு தெற்கு மயிர், வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இலவுல சாவறது? எத்தனை நாளைக்கு சாவறது? 60 வருஷமா வடக்கு தெற்கு. நாளை காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாரு திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல. அதுக்கான காலங்காத்தால பிரஸ் மீட்ல வேலை இல்லாம நானும் பேசிட்டு இருப்பேன். இவ்வளவு கொடுத்தோம், இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம், இவ்வளவு அள்ளி கொடுத்தோம். மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறோமா ஐயா? தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனை பேசுறோமா? காரி துப்புரமா இருக்கு அரசியல், காரி துப்புரமா இருக்கு. இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம். இந்த அரசியல் நீ ஆகாதுங்க, இந்த அரசியல் ஆகாது.
ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல்பம் எடுத்துட்டேன். அதனால இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை. இன்னிலிருந்து நாங்க வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போறோம். நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆபீஸ்க்கு வருவோம். எங்க ஆளு எல்லாம் காலங்காத்தால 8 மணிக்கு கிளம்பி வருவாங்க. நீங்க அப்படியே ஒரு 1000 போலீஸை போட்டு நாய் பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்த பிடிச்சிட்டு போகலாம். நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது. ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும். நீ 10,000 போலீஸ் இறக்கியா பாத்திரலாம். நான் என்ன ஒரே இடத்துல அப்படியே என் தொண்டனை கூட்டிட்டு வருவேன், நீ லட்டு அமுத்துற மாதிரி அமுத்திட்டு போயிருவீங்க நீங்க. ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில 10 மணிக்கு வெளியே வந்து நிப்பான். தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான். இந்த Annamalai நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்ற கேட்டுக்கோ. எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம், பேசிட்டோம். என்ன உங்க கையில ஊடக பலம் இருக்கு, உங்க கையில சினிமா துறை இருக்கு. ஒரு படத்தை எடுத்து வடக்கு தெற்கு நீ பிரிச்சா வேலை முடிஞ்சு போச்சு உனக்கு. உன் கையில எல்லா விருது கொடுக்கறதுக்கு பேசுறதுக்கு ஆளு இருக்கிறாங்க. சமூக நீதினு பேசுறதுக்கு 10 பேர் இருக்கா. பாரதிய ஜனதா கட்சினா சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு 50 பேர் இருக்கா. அதனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை 10 மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்தப்போறேன். நாளை காலை 10 மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை 6 முறை நான் அடித்துக் கொள்ளப் போகின்றேன். சாட்டை என்னை அடிச்சுக்க போறேன். நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன். அந்த அரசியல் நானும் 3 வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன். அதுல ஒரு முடிவு வரணும். இன்னைக்கு முடிவு வந்தே ஆகும். நாளையிலிருந்து 48 நாட்கள் நான் விரதம் இருக்க போகின்றேன். பிப்ரவரி 2வது வாரம் முடியும். 6 படை வீட்டுக்கு நான் போக போறேன். முருகபெருமான்ட்ட முறையிட போறேன். எல்லாத்திட்டையும் முறையிட்டாச்சு. நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு. பார், காலகட்டத்தில் வேலையெல்லாம் உட்காந்து லெட்டர் எழுதியிருக்கிறேன் பாருங்க, 3 பேஜ் வேலையெல்லாம். அம்மா வாங்கம்மா, தயவு செஞ்சு பிடிங்கம்மா, இவங்கெல்லாம் வயலேட் பண்ணிட்டாங்கம்மா, செக்ஷனை பாருங்கம்மா. எத்தனை கடிதம் எழுது. ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு 10 15 கடிதம் எழுதியாச்சு. நேஷனல் கமிஷன் ஃபார் உமனுக்கு எழுதியாச்சு. வேலையெல்லாம் உட்கார்ந்து எழுதி ட்விட்டர்ல போடுறதா வேலை. இன்னி பாத்துக்கலாம் அரசியல், இன்னி பாத்துக்கலாம். நாகரீகமான அரசியல் இந்த பவுண்டு பை. நீங்க அநாகரிகமா பேசுறீங்கல்ல, சோசியல் மீடியால குடும்பத்தை எடுக்கிறீங்க, என்ன வேணாலும் நீங்க பேசுவீங்க. கேட்டா அப்படியே கட்சி போறதுக்குள்ள ஒளிஞ்சுக்குவீங்க. நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும். இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு, இனி ஆரோக்கியமான அரசியல், விவாதம், மரியாதை. அதெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்துல எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்? எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? அரசியல் கட்சியில நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது. தெரியாம கேட்கிறேன். 14/8/2024 gang rape of young woman accused யார்? கவிதாசன். என்ன நடத்தினா? உதயநிதி ஸ்டாலின் ஃபேன் கிளப், ஒரத்தநாடு. 2/1/2023 youth wing of DMK sexual assault of woman police constable. லட்சணத்தை பாருங்க, விளங்கி.
22/3/2022 gang rape of 22-year-old woman in Virudhunagar after blackmailing her over a video. எல்லாம் பாருங்க, எல்லாம் பாருங்க. கேட்டா கட்சி அப்படி யாருமே இல்லை, எல்லாம் பொய் சொல்றாரு. Annamalai வந்ததுக்கு அப்புறம் இது வேலை இல்லாம செய்யறாரு. நீங்கள் அதை கேட்கணுங்க. மீடியால டிபேட் வைக்கணும், விவாத பொருள் வைக்கணும். அன்னைக்கு நாமளும் மனுஷங்க தான், அதே சாப்பாடு சாப்பிடுறோம், ஆறு அறிவு இருக்கு. நம்ம வீட்டுல இது நடந்ததா சும்மா இருப்பாங்களா? கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம். எதுக்கு அப்படி பண்றேன்னு கேளு. ரிப்பீட் ஆஃப் பண்ற எதுக்கு ரவுடி ஷீட்ல வைக்கலன்னு கேளு. பொறுப்பேற்று கமிஷனர் விலக சொல்லுங்க. குறைந்தபட்ச டெப்டி கமிஷனர் வீட்டுக்கு போக சொல்லுங்க. விக்டிம் ஷேமிங் பண்ணணும், விக்டிம் ஷேமிங். இந்த பொண்ணு சரியில்லை, அதனாலதான் இது நடந்துச்சு. எத்தனை நாளைக்கு அந்த டிராமாவை தமிழ்நாட்டுல பண்ணுவீங்க? எத்தனை நாளைக்கு பண்ணுவீங்க? இந்த பொண்ணு சரியில்லாத பொண்ணு அப்படின்னு மக்களுக்கு பார்த்தா தெரியணுமா? ஏன்? காதலனாக இருக்கட்டும், காதலியாக இருக்கட்டும், 18 வயசுக்கு மேல அவங்க தனிப்பட்ட உரிமை. வெட்கி தலை குனினுங்க, தலை குனினுங்க, தலை குனி. நாம் எல்லோருமே சாமானிய மனிதர்களாக தலை குனிந்து நிற்கணும். ஏன்னா சகோதரி நம்ம மண்ணில் தமிழ்நாட்டில் அது நடந்தது. பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த பொண்ணு பாருங்க, எவ்வளவு எவ்வளவு அசிங்கப்பட்டு. எஃப்ஐஆர் படிச்சுப்பாங்க. உண்மையான அரசா இருந்தா 10 நாள்ல சார்ஜ் ஷீட் போடு, 11வது நாள்ல ஸ்பெஷல் கோர்ட்டை கூப்பிட்டு 15வது நாள்ல தண்டனை கொடு. நான் சொல்றேன், இந்த டிராமால எங்களுக்கு வேண்டாம். மாவு கட்டு போட்டேன், கையை உடைச்சேன், கால் உடைச்சேன், இந்த டிராமால வேண்டாம் சார். 7 நாள்ல ட்ரையல் நடந்த கேஸ் இந்தியால இருக்கு சார். 5 நாள்ல சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க சார். ஒரே நாள்ல ட்ரையல் முடிச்சிருக்காங்க சார். நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 10 நாள்ல ஒரு சார்ஜ் ஷீட்டை போட்டு ட்ரையல் நடத்தி தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். பண்ணீங்களா? பிரிசன் மினிஸ்டர் என்ன சொன்னால் ரகுபதி? Annamalai க்கு பொய் சொல்வது மட்டும்தான் வேலையா? காலையில தான் வேலை. அவங்க வீட்டுல நேர்ந்து விட்டுருக்காங்க. எங்க அம்மா ரகுபதி வீட்டுல நேர்ந்து விட்டுருக்காங்க. பொய் சொல்றது மட்டும்தான் காலையில இருந்து இரவு வரை இதான் எனக்கு வேலை. ஐயா, பிரிசன் துறையை கையில வச்சிருக்கிற ஒழுக்கமா ஒரு வேலையை செஞ்சிருக்கியா? அது வரைக்கும் தெரியாம நான் கேட்கிறேன், ஒழுக்கமா செஞ்சிருக்கீங்க. அதனால அது கம்பீரமா எடுத்துக்கணுங்க. அது ரொம்ப தப்பு பண்றேங்க. நாம ஒன்னொன்னும் அடுத்து அதை விட கொடூரமா இருக்கிறனால முன்னாடி நடக்கிறத மறந்தாச்சு. இதை விட அது கொடூரமா இருந்துச்சுங்க, அதனால இதை மறந்துறாங்க. அதனால்தான் வேறு வழி இல்லாம எங்களை நாங்களே வருத்தி கொண்டு முருகபெருமான்ட்ட போய் முறையிறோம். வேற என்னங்க வழி சார்? நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்கோம் சார், நிர்பயா ஃபண்டு கொடுத்துருக்கோம் சார், ஆயிரம் ஆயிரம் கோடி கொடுத்துருக்கோம் சார். ஏன் சார் ஒரு AnnaUniversity யில தமிழ்நாட்டினுடைய பழமையான இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒரு லொட்டு சிசிடிவிக்கு ஒயர் கனெக்ஷன் இல்லைன்னு சொல்றியா? வெக்கப்படலையா நீ? எங்கேயுமே கனெக்ஷன் இல்லை. அப்ப நிர்பயா ஃபண்ட் எங்க போச்சு? நிர்பயா ஃபண்ட் கொடுத்ததே இதுக்கு தானே. நிர்பயா ஃபண்ட் எதுக்கு கொடுத்தோம்? முதலமைச்சர் வீட்டுக்கு போற சாலையில 4 சிசிடிவி போடுற கொடுத்தோமா? எதுக்குங்க நிர்பயா ஃபண்ட் கொடுத்தோம்? இதுக்கு தாங்க கொடுத்தோம்.
அடிப்படையே இல்லை. கேட்டா யூஜிசி கமிஷன் நாமினி வரணுமா? ஏன் உனக்கு AnnaUniversityல சிசிடிவி வைக்கிற துப்பு இல்ல, நீ யூஜிசி கமிஷன் நாமினியை பத்தி பேசிட்டு இருக்க. வெக்கமால உனக்கு, வெக்கமால. யூஜிசி கமிஷன் நாமினி வந்தாங்கன்னா, இந்த சந்தான முதல்ல பேசுவார்ல லொல்லு சபால, இந்த யூஜிசி கமிஷன் அப்படியே வந்தாங்கன்னா, ஏன் கொடுத்ததுல ஒரு யூனிவர்சிட்டிக்கு சிசிடிவி கேமரா வாங்கி மாட்டியாடு. கேட்டா நாளை காலைல கோவிச்செழியன் சொல்லுவார், அது வந்து யூஜிசி கமிஷன் நாமினி வந்தாருன்னா மத்திய அரசு மாநிலத்தினுடைய சுயாட்சிக்கு எதிராக செயல்படுவதாக நாங்கள் கருதுவோம். வெக்கமா இல்லை உங்களுக்கு? கேட்பது ஒரு AnnaUniversityல கேட்டா வளர்ந்த நாடு, $1 trillion economy, 1 trillion bloody $1 trillion economy. ஒரு காலேஜ்ல பெண் குழந்தைகள் படிக்கிற இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிறதுக்கு லாய்க்கு இல்ல. $1 trillion economy என்ன புடுங்க போறீங்க? $1 trillion economy Ambani உருவாக்கி தமிழ்நாட்டுல ஒரு 10 முதலாளிகள் உருவாக்கி $1 trillion tick போடுறக்கா, இல்ல ஏழை மக்களுக்கு வேலை செய்யறதுக்காக அரசு? என்ன கேட்கற கேள்வி நியாயம் இருக்கு? $1 trillion என்ன வெங்காயத்துக்குன்னு கேட்கறேன். AnnaUniversity சிசிடிவி வேலை செய்யாது, பஸ்ல பேருந்து ஓட்ட, மேலே ஏறினா எப்ப இடிஞ்சு விழுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா $1 trillion எக்கானமியை நோக்கி தமிழகம் செல்லுமா? இது வெக்கமா இல்லை உங்களுக்கு? முன்பே பாலியல் குற்றத்திலே ஈடுபட்டிருக்கின்றான். Your honour mister education minister, ஸ்டேஷன்ல ரெக்கார்டுன்னு ஒண்ணு இருக்கும். இந்த கோர்ட்டு பிசின்னு ஒருத்தர் அந்த ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுவார். ரிப்பீட் அஃபண்டரை பார்க்கணும், அதை ரவுடி ஷீட்ல எழுதணும். மாசம் மாசம் 21 நாளைக்கு ஒருக்கா பெரேட்ல வந்து நிப்பாட்டணும். அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்தாலே கை கால்லாம் நடுங்கும். இந்த குற்றத்தை அவன் பண்றானா அண்ணே, அது ஒரு நாள் குற்றமான எனக்கு சந்தேகமா இருக்குனே. அந்த எஃப்ஐஆர் படிச்சு பார்த்தா அது ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான் அது நடந்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. அதே இடம் அதே புஷ், திடீரென்ற உள்ளே வெளியே வந்தான் மாயாவி போல. எஃப்.ஐ.ஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கானுங்க. இந்த விரச கதைகள்லாம் படிப்பாங்கல்ல, அது கூட இதை விட நல்லா எழுதுவாங்க. அதனால்தான் நான் இவ்வளவு வேகமாக செல்வதற்கு காரணம், இன்னி நாங்க அரசியலை மாத்த போறோம். இனி சித்தாந்தம், லொட்டு லொசுக்கு, நார்த்து சவுத்து இதெல்லாம் நீ வேலைக்கு ஆகாது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இவ்வளவு தூரம் பேசுவேன். நாளை காலைல வந்து மத்திய அரசு டாக்ஸை குறைச்சு கொடுத்துட்டாங்கம்மா. நான் என்ன சொல்லுவேன், காலையில இருந்து தொண்டை தண்ணி கிளிய அது ஏன் கொடுத்தோம்னா, அது டைரக்ட் டாக்ஸ் என்ன, அது இன்டைரக்ட் டாக்ஸ் என்ன, ஜிஎஸ்டி வசூல் என்ன, ஒரிசாக்கு எவ்வளவு போச்சு, குஜராத்துக்கு எவ்வளவு போச்சு, 3 மணி நேரம் பேசிட்டு நானும் படுத்து தூங்கிடுவேன், நீங்களும் படுத்து தூங்கிடுவேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அங்கங்க நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் இது வேலைக்காக சார், இவங்க புறமையை பிடிக்கணும், வேற மாதிரி அரசியல் பண்ணணும். சொல்லுங்க. நான்
இதுக்கு நெல்லை கொலை சம்பவம் நடந்தது கோர்ட்ல, குற்றவாளியை உடனடியாக பிடிக்கணும்னு சொல்லி ரகுபதி சொல்லியிருந்தாரு. அதே போல முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குற்றவாளியை விரைந்து உடனே பிடிச்சிடலாம்,
ரகுபதி அண்ணா அப்படி சொல்லிங்கண்ணா, நீங்க ஒரு அண்ணா அண்ணன் சொல்றது நியாயம் இருக்கு. ரகுபதி என்ன சொன்னாருன்னா, இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல யாராச்சும் வெட்ட வந்துட்டா நான் என்ன பண்றது அப்படின்னா, அப்புறம் பாருங்க, உங்களையும் வெட்டுங்கன்னு 4 பேர் தூண்டுறாரு. நீங்க ஏடா கூடமா கேள்வி கேட்டா
சரியா இருக்குன்னு சொல்லியிருக்காரு முதல்வர். குற்றவாளிகளை விரைந்து உடனடியாக கைது ஒரு நாள் 24 மணி நேரத்துக்குள்ளே கைது பண்ணிடுவோம். முதலமைச்சர் சட்டமன்றம்.
ஆனா பப்ளிக் பிளேஸ்ல ஒருத்தன் வெப்பன் கொண்டு வர்றான். எப்படி கொண்டு வர்றான்? வெஹிக்கிள் செக்கிங் இன்ஸ்பெக்டர் எங்க போனாரு? பப்ளிக் பிளேஸ்ல வெப்பன் கொண்டு வர்றான். சரி, என்ன கேஸ்னு? ஆடு திருடின கேஸ், திருநெல்வேலியில் ஆட்டை திருடிட்டாங்க. ஆட்டை வித்ததுல வந்த லாபத்தை ஷேர் பண்றதுல பங்காளி சண்டை. பப்ளிக்ல வெப்பனை கொண்டுட்டு கோர்ட்டு பிரிமைஸ் வாசலுக்கு வர்றான், which is a sanctified zone. நீதிபதிகள் போறாங்க, செக் பண்ணுவாங்க, காவல்துறை இருக்கும், பாம்பு டிஸ்போசல் ஸ்குவாட் இருக்கும் இல்லையாங்க? ஒரு மாவட்டத்துல முக்கியமான எதுங்க? எஸ்பி ஆபீஸ், கலெக்டர் ஆபீஸ், நீதிபதி ஆபீஸ், மூணு தானே, மூணு தானே. அங்க உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியும். அண்ணா 80% of police is prevention of crime. குற்றத்தை தடுப்பதற்கு தான் 80% வேலையோ தவிர, குற்றம் செய்த பிறகு வெத்தலை பாக்கு வச்சு, அதுக்கெல்லாம் பழத்தை வச்சு, சூடத்தை பத்தி வச்சு, அண்ணே குற்றவாளி அண்ணே வாங்க. எப்படி வேலூர்ல அரெஸ்ட் பண்ணாங்க? பாரதிய ஜனதா கட்சி தொண்டை விட்டல்குமார் வெட்டியாச்சு. நான் தொண்டை தண்ணிக்குள்ளேயே சொல்றேன், அவங்க பஞ்சாயத்து தலைவர் தானே கொன்னது. இல்ல இல்ல, பஞ்சாயத்து தலைவர் ரொம்ப நல்லவர் கொண்டு. அடுத்த நான் அக்யூஸ் 2 பேரு கோர்ட்ல போய் சரண்டரா இருக்கு, நல்ல நேரம் பார்த்துட்டு இருக்கான். அதை நான் ட்விட்டர்ல போட்டோ பாருங்க பாரு, ஏன் வந்து அக்யூஸ் 2 பேர் உட்காந்து போய் பிடிச்சிட்டு வாங்க. வெட்கமா இல்லையா? ரகுபதி அண்ணன் பேசுறதுல ஒரு பேச்சு, அண்ணன் பேசுறது, அவர் பேசுறது ஒரு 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 அமைச்சர் பேசுற அழகா இருக்கு இல்லைன்னு சொல்லுங்க. நீங்க இல்லைன்னு சொன்னா நான் ப்ரூஃப் கொடுக்குறேன். உங்க கட்சியில் இருந்தா பொறுப்புல இருந்தா நான் சொல்றேன். அது எதுக்கு இந்த விதண்டாவாதமா திருப்பி விட்டுட்டு இங்கே எங்கே ஏன் திருப்பி சொல்றேன்? இதான் நான் கேட்கிற கேள்வி. ஆனா பத்திரிகை நண்பர்களுடைய நெஞ்சத்தையும் தொட்டுத்தான் நான் சொல்றேனே. உங்களுக்கு சார்பாகவும் நான் பேசுறேன். பத்திரிகையாளர் சந்திப்புல ஒருத்த வெட்ட வந்துட்டா நான் என்ன பண்ணுவேன்னா, அப்ப அந்த பொறுப்புக்கு நீ லாயக்கு இல்லை, ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயான்னு அர்த்தம். நாங்க அமைச்சர்களாக இருந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ஒருத்த வெட்ட வந்தானா முதல்ல அவனை வெட்டுவோம். உனக்கு பத்திரிகையாளருக்கே உனக்கு நியாயம் கொடுக்க முடியல, என்ன துப்பு உனக்கு அமைச்சரா இருக்கிறது, வீட்டுக்கு போக வேண்டியதான். அது பத்திரிகை நண்பர்கள் நீங்க கேட்கணும், எங்களுக்கு ஏன் உன்னால பாதுகாப்பு கொடுக்க முடியல, எதுக்குன்னே அமைச்சர் பொறுப்பு, எதுக்குன்னே கார், எதுக்குன்னே கொண்டை, எதுக்குன்னே 2 போலீஸ், எதுக்குன்னே யூனிஃபார்ம் 2 பேர், ஆயுத பூஜைக்கு பூஜை பண்றதுக்கான 2 பூஜை வச்சிருக்காங்க. அதனால் பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து நன்றியை தெரிவித்து, ரொம்ப சீரியஸான இஷ்யூங்கண்ணே, நான் டைவர்ட் ஆகி வேற இடத்துக்கு போக விரும்பலைங்கண்ணே. நாளை காலை 10 மணிக்கு உங்களை சந்திக்கிறோங்கண்ணே. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. காலைல 10 மணிக்கு வீட்டுக்கு வெளியே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.